At next, I call Abbas Manthiri sir to give a welcome speech to us.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், உலமாக்கள், ஷஹதாக்கள், உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம்கள், இங்கே மேடையில் வீற்றிருக்கக்கூடிய வருகை தந்திருக்கக்கூடிய அப்பாஸ் ஆசிரியர், மாணவர்கள் அனைவரின் மீதும் அந்த வல்ல இறைவனுடைய பேரருள் பொழியப்படட்டும் என பிரார்த்தித்து, அன்பார்ந்த மாணவர்களே, நாம் இன்று 113வது வாரத்தில் தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சியை சிறப்பான ஒரு நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கக்கூடிய கம்பம் இலாஹி ஓரியண்டல் உயர்நிலை பள்ளியிலே பணியாற்றி வரக்கூடிய அப்பாசார் அவர்களை கௌரவப்படுத்தும் வகையிலும் 113வது வார தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலவி தாரிக் அகமது பிலாலி அவர்களையும் அனைத்து மாணவர்களையும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, நேற்றைய தினம் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டும் எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் 31ஆம் ஆண்டில் செயல்படு தொடங்கிய தினத்தை முன்னிட்டும் கம்பம் சிக்னல் அருகிலே இரத்த தான முகாமை நடத்தியிருந்தோம். ஏன் இந்த இரத்த தான முகாம்களை நாம் தொடர்ச்சியாக நடத்துகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு அதிக அளவிலே இரத்தம் தேவைப்படுகின்றது. தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரசவத்திற்கான பெண்களுக்கும், விபத்திலே யாராவது அடிபட்டு அவர்களுக்கு அதிக அளவில் ரத்தம் தேவைப்படக்கூடியவர்களுக்கும் அந்த இரத்தத்தை வழங்கக்கூடியதற்காக இரத்த தான முகாமை நேற்று நடத்தி இருந்தோம். அந்த நிகழ்விலே அதாயி அரபிக் கல்லூரியிலிருந்து வருகை தந்து இரத்த தானம் செய்து மனித உயிர்களை காப்பாற்றிய அந்த மாணவர்களை இந்த நேரத்திலே மனமார்ந்து பாராட்டி அவர்களுக்கு அனைவரும் கைதட்டி வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் வழங்கிய அந்த இரத்தம் நிச்சயமாக ஒரு உயிரை காப்பாற்றக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே ஒரு திருக்குர்ஆன் வசனத்தை சொல்ல ஆசைப்படுகின்றேன். அத்தியாயம் 5 வசனம் 32. யார் ஒருவர் ஒரு மனிதரை வாழ வைக்கின்றாரோ அவர் நிச்சயமாக மனிதர்கள் யாவரையும் வாழ வைத்தவர் போலாவார் என்ற வசனத்தின் அடிப்படையிலே மனித சமுதாயம் கஷ்டப்படும் போது, தேவைப்படும் போது அவர்களுக்கு உதவக்கூடிய வேலையை நாம் செய்து வருகின்றோம். அந்த இரத்த தானம் வழங்கிய மாணவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. கடந்த வருடமும் நடத்தியிருந்த போதும் அதிகமான மாணவர்கள் வந்து இரத்த தானம் செய்தார்கள். அன்பார்ந்த மாணவர்களே, நேற்றைய தினம் மாலை வேளையிலே கம்பத்திலே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலை இலக்கிய சங்கத்தினுடைய மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே கம்பம் அதாயி கல்லூரியினுடைய மாணவர்கள் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக தேச ஒற்றுமைக்கான ஒரு பாடலை பாடினார்கள். கல்வியின் அவசியம் குறித்தும் ஒரு சகோதரர் பேசியிருந்தார். அதுபோல இன்னொரு சகோதரர் சேகுவாவுடைய புரட்சியை குறித்தும் பேசியிருந்தார். அந்த அனைத்து மாணவர்களையும் இந்த நேரத்திலே பாராட்டி அவர்களையும் நீங்கள் கைதட்டி உற்சாகப்படுத்த வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, உங்களை சிறந்த மாணவர்களாக உருவாக்கி வரும் இந்த கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய புகழ் மென்மேலும் வளரட்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு, அன்பார்ந்த மாணவர்களே, ஒரு சில விஷயத்தை மட்டும் பேசி முடிக்க ஆசைப்படுகின்றேன். தம்பி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார் ரொனால்டோ அவரை பற்றி. இந்தியாவிலேயே உலகத்திலேயே அதிக பேர் பார்க்கக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி என்னவென்று சொன்னால் கால்பந்து. உண்மைதானே? கால்பந்துக்கு மட்டும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. பல நாடுகள் கால்பந்தை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கால்பந்து போட்டி நடக்குது அப்படின்னு சொன்னா கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு போட்டி. அந்த கால்பந்துடைய ஜாம்பவான்களாக சொல்லக்கூடிய இருவர் இந்த நூற்றாண்டுல கால்பந்துடைய ஜாம்பவான்கள் தற்போது இருக்கக்கூடியவர்கள ஏற்கனவே இங்க சொன்ன ஒரு மெஸ்ஸி, இரண்டாவதாக ரொனால்டோ. ரொனால்டோவை பற்றி சில விஷயங்களை சொன்னோம். நானும் ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். ரொனால்டோ அவர்கள் சிறிய வயதில் மிக ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அப்ப மிக பிரபலமாக இருந்த மைக்கேல் ஜாக்சன், நடன கலைஞர் தெரியுமில்ல மைக்கேல் ஜாக்சன். அப்ப ரொனால்டோ அவங்க அப்பாட்ட பார்த்து கேட்கிறாராம், 7 வயது இருக்கும்போது, மைக்கேல் ஜாக்சனுடைய வீடு மாதிரி நம்மளுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்ட்டு கேட்கிறாராம். அப்படி வேணும் அப்படின்னு ஆசைப்படும் போது அவங்க அப்பா சொல்றாராம், ஏழையின் கனவு கனவாகவே இருக்கும் அப்படின்றாராம். என்னது? ஒரு ஏழையுடைய கனவு கனவாகவே இருக்கும். அப்ப அதோட அர்த்தம் என்னன்னா, நாம் கனவு மட்டும்தான் காண முடியும், அதை நம்ம என்ன செய்ய முடியாது, நனவாக்க முடியாது அப்படின்ட்டு அந்த அர்த்தத்துல அந்த ரொனால்டோவுடைய தந்தை கூறும்போது தான் அது தன்னுடைய மனதில் ஒரு ஆழமாக அவர் என்ன செய்யறாரு, அதை பதிந்து கொண்டு இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கால்பந்து வீரராக பல கோடி சம்பாதிக்கக்கூடியவராக இன்னைக்கு அவர் உருவாயிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய கடின உழைப்பு, நம்மளுடைய இந்த ஏழ்மையை போக்கணும், ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அவருக்கு. கால்பந்து போட்டியில் விளையாடக்கூட வாய்ப்பு, ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு தான் உள்ள சேர்றாரு. ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மில்லியனராக உயர்ந்திருக்கிறார்.
அவர் சொல்றாரு, நீங்க எந்த விஷயத்தையும் சரியாக செய்யுங்க. இன்றைக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க என்ன செய்யுங்க, சரியாக செய்யுங்கள். நாளை அது உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். உண்மையா இல்லையா? என்னதுமே, இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை சரியாக செஞ்சோம்னா நிச்சயமாக அந்த செயல் நாளைக்கு ஒரு சிறப்பானதாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அன்பார்ந்த மாணவர்களே, முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்துவிடும் என்று திருக்குறளிலே கூறப்பட்டிருக்கின்றது. முயற்சி செய்வதுதான் இன்றைக்கு செல்வத்தை கொண்டு வரும், முயற்சி செய்யாமல் இருப்பது வறுமையை கொண்டு வரும். அது நிச்சயமாக அந்த ரொனால்டோவுக்கு புரிஞ்சிருக்குமா இல்லையா? நம்மளுடைய முயற்சி நிச்சயமாக நல்ல விஷயங்களை நமக்கு கொண்டு வரும். முயற்சி இல்லாதது நிச்சயமாக வாழ்க்கையிலே தோல்வியைத்தான் நம்மளுக்கு தருமே என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த அதாயி அரபிக் கல்லூரி உங்களை சிறப்பான முறையிலே வழிநடத்தி நல்ல ஒழுக்கமுள்ள மாணவர்களாக உங்களை உருவாக்கி வருகின்றார்கள். அன்பார்ந்த மாணவர்களை, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் அப்பாசார் அவர்கள் ஒரு சிறந்த ஒரு ஆசிரியராக பெயரெடுத்து இன்றைக்கு நல்லாசிரியர், மாநில அளவில் நல்லாசிரியர் விருது பெற்று இங்கே வருகை தந்திருக்கின்றார். இலாஹி பள்ளியினுடைய இன்றைக்கு அந்த பள்ளி இந்த கல்வியாண்டில் 2024 2025 கல்வியாண்டில் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளியாக அந்த பள்ளி உயர்ந்து அதற்கும் அமைச்சர் அவர்களிடம் தலைமை ஆசிரியர் அவர் விருது பெற்றிருக்காங்க. அந்த ஆசிரியருடைய பங்களிப்பு இல்லாமல் நிச்சயமாக இது சாத்தியம் இல்லை என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்படிப்பட்ட மாணவர்களையும், படிப்பில் கவனம் இல்லாத மாணவர்களா, ரொம்ப சோம்பேறித்தனமான மாணவர்களா, அவரை சரியாக வழி நடத்தி அந்த பரீட்சையில் வெற்றி பெறக்கூடியவராக, ஒழுக்கமான மாணவர்களாக உருவாக்கக்கூடிய பணியை, ஒரு மிகச்சிறந்த பணியை அப்பாஸ் ஆசிரியர்கள் போன்ற தாரிக் அஜர்த் போன்ற செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களை வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்களும் வாழ்விலே மென்மேலும் உயர வேண்டும். அதுபோல இந்த நிறைய மாணவர்கள் ஒரு சிறப்பான ஒரு பேச்சு நல்லா பேசுறீங்க மைக்கில், இதெல்லாம் வந்து ஒரு திறமை தான். ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, ஒரு இடத்துல நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எங்கே என்னைக்குமே உங்களுக்கு பயம் வராது. அவங்களுடைய கேள்வியை நீங்கள் இந்த மேடையில் பேசி பழகி கொண்டீங்கன்னு சொன்னால், இந்த மைக்கில் பேசி பழகிக்கணும்னு சொன்னால், நீங்கள் ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூக்கோ நேர்முக தேர்வுக்கோ நீங்கள் போறீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அவருடைய கேள்வியை உள்வாங்கி தைரியத்தோடு நீங்கள் என்ன செய்யலாம், பதிலளித்து உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லலாம். அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள் உங்களுக்கு இறைவன் மென்மேலும் அருள் புரிய வேண்டும் என அந்த பிரார்த்தித்து இந்த அதாயி அரபிக் கல்லூரியுடைய செயல்கள் மென்மேலும் வளர வேண்டும், உங்களுடைய முயற்சியும் திருவினையாக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.